ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இந்த ஒரு பதிவு வந்து ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே ரொம்ப ரொம்ப கவனமாக கேட்க வேண்டிய ஒரு பதிவு. இந்த பதிவை பற்றி நான் பேசுறதுக்கு முன்னாடி பாபாவை பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்லி இந்த பதிவுக்குள்ளே நான் போகிறேன். சாய்ராம். வாழும் தெய்வம் ஷிரடி சாய்பாபா. பாபா மேலே முழுமையான நம்பிக்கை வச்ச ஒவ்வொரு பக்தர்களுமே பாபா ஏதாவது ஒரு ரூபத்தில் காப்பாற்றி ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அப்படி பாபா அந்த பக்தரை காப்பாற்றி ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது அந்த பக்தருக்குள்ள தன்னம்பிக்கை வந்து எதிரொலிக்குது. அந்த தன்னம்பிக்கை ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்க முடியும், நம்ம கூட நம்ம சாய் இருக்காரு, நம்ம எதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தருடைய மனசில் வந்து அவ்வளோ ஒரு சக்தி வந்து பாபா கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட பாபாவை வணங்கக்கூடிய ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே இப்பிரிவில் வந்து ரொம்ப ரொம்ப பாக்கியசாலியாக இருப்பாங்க. ஏன்னா முற்பிறவியில் நாம் செஞ்ச நற்பலன் காரணமாக தான் இந்த பிறவியில் பாபாவுடைய திருவடி வணங்குற பாக்கியத்தை பாபா நமக்கு எல்லாமே கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு, முக்கியமான விஷயத்துக்கு இப்போ நான் வரேன் சாய்ராம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க சாய்ராம். இப்போ உதாரணம், இப்போ நானே இருக்கேன். என்கிட்ட ஒரு சாய் பக்தர் ஃபோன் பண்ணியோ அல்லது நேரில் என்னை பார்த்தோ, சாய் சீனு சாய்ராம், உங்ககிட்ட என்னுடைய கஷ்டங்களை நான் சொல்லணும், நீங்கள் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க சாய்ராம், கண்டிப்பாக பாபா நீங்கள் அடிக்கடி ஷிரடி போகிறீங்க, பாபா என்னுடைய பிரார்த்தனை நிறைவேற்றுறதுக்கு ஒரு வாய்ப்புகளாக இருக்கும், நீங்கள் பாபா கிட்ட வேண்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நானும் அவங்களுடைய பிரார்த்தனையை உள்வாங்கி அங்கே ஷிரடிக்கு போயிட்டு பாபா வாழும் அந்த புண்ணிய மண் ஷிரடியில் போய் பிரார்த்தனை பண்ணுறேன். பாபாவுடைய துவாரகமாயில் பண்ணுறேன், சாவடியில் பண்ணுறேன், அதே போல் சமாதி மந்திரில் பண்ணுறேன். இப்படி நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். அதே டைமில் அதே பக்தர் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, சாய்ராம் எனக்கு இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, நான் பாபா கிட்ட தொடர்ந்து நான் பிரார்த்தனை வச்சுக்கிட்டு தான் இருக்கேன், இந்த உடல் சார்ந்த பிரச்சனைக்கும் நீங்கள் ஷிரடியில் ஒரு பிரார்த்தனை வைங்க அப்படின்னு அந்த சாய் பக்தர் என்கிட்ட சொல்கிறாரு. நானும் என்ன பண்ணுறேன், ஷிரடிக்கு போன பிறகு இவருடைய பேரை சொல்லி இவருக்கு உடல் சார்ந்த என்ன பிரச்சனை இருக்கோ பாபாண்ட இருக்கரம் கூப்பி, சாய்நாதா இது போல் இந்த பேர் கொண்ட ஒரு உங்களுடைய பக்தர் அவர் இந்த பிரச்சனையால், உடல் சார்ந்த பிரச்சனையால் ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறாரு, அந்த சாய் பக்தருடைய உடல் சார்ந்த பிரச்சனையை சீக்கிரம் சரி செஞ்சு அந்த சாய் பக்தரை ஷிரடிக்கு வந்து, பாபா எனக்கு உடல் சார்ந்த பிரச்சனை முழுமையாக நீங்கிடுச்சு, என்னுடைய உடல் இப்போ ஆரோக்கியமாகவும் தெளிவாகவும் தெம்பாகவும் இருக்குது, எனக்கு மறுவாழ்வு கொடுத்த என் சாய்க்கு கோடான கோடிகள் நன்றி சொல்லி ஷீரடிக்கு வரணும், அந்த பக்தரை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டுவேன் சாய்ராம். இப்போ நான் வந்து ஒரு 16 வருஷமாக ஷீரடிக்கு வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறையா சாய் பக்தர்களை இந்த 16 வருஷம் என்னுடைய பாபாவுடைய பயணத்தில் நான் அழைச்சிட்டு போயிட்டுருக்கேன் சாய்ராம். இப்போ என்கிட்ட பிரார்த்தனை சொன்னால் நான் பாபா கிட்ட இப்படி தான் சாய்ராம் வேண்டுவேன். இப்போ சமீபத்தில் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் காலில் ஒரு அம்மா வந்து ரொம்ப அழுதாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏம்மா அழுகுறீங்க, விஷயத்த சொல்லுங்கம்மா அப்படின்ற.
அப்போது அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க பையனுக்கு வந்து உடல் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த உடல் சார்ந்த பிரச்சனை முழுமையாக சரியாகணும். நீங்கள் அடிக்கடி ஷிரடிக்கு போகிறீங்க, பாபா கிட்ட நீங்கள் வேண்டிக்குங்க தம்பி என்னுடைய பையனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் வந்து அழுது என்னென்ன சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், அம்மா அழுகாதீங்கம்மா, உங்களுடைய மகனுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை சொல்கிறீங்க, அது என்ன பிரச்சனை சொல்லுங்கள். நான் இன்னும் ஒரு 4 நாளுக்குள்ளே ஷிரடிக்கு போவேன். அங்கு பாபாவுடைய தோரகமாயில் இரவு நேரத்தில் தங்கி உங்கள் குழந்தைக்காக உங்கள் பையனுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன். யாரு கைவிட்ட போதிலும் பாபா கைவிட மாட்டாருமா அப்படின்னு நான் சொன்னேன். அந்த தாயும் அந்த பையனுடைய பிரச்சனையை, உடல் சார்ந்த பிரச்சனை என்கிட்ட சொன்னாங்க. மீண்டும் அந்த தாய் ஒரு விஷயம் சொன்னாங்க, என்னுடைய பையனுக்காக நான் தினந்தோறுமே பாபா கிட்ட மன்றாடி பிரார்த்தனை பண்ணி என் இதயத்தையே பாபா கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டேன். பாபா கண்டிப்பாக என்னுடைய பையனை காப்பாற்றுவார், என்னுடைய பையனுக்கு உடல் சார்ந்த பிரச்சனையை பாபா முழுமையாக சரி பண்ணி கொடுப்பார் அப்படின்னு அந்த தாய் வந்து அவ்வளோ தெம்பாக சொன்னாங்க, அவ்வளோ தைரியமாக சொன்னாங்க. அதே நேரத்தில் அந்த தாய் வந்து இன்னொரு விஷயத்த சொன்னாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு மன கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ அந்த பையனோட அம்மா வந்து இன்னொரு நபராண்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அதாவது அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷத்துக்கு மேலே ஷிரடிக்கு போகிறாராம் அந்த நபர். அவர்கிட்ட இவங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அப்பா இது போல் வந்து என் பையனுக்கு உடல் சார்ந்த இந்த பிரச்சனை இருக்குது, நீங்கள் ஷிரடிக்கு போகிறீங்கல்லப்பா, 25 வருஷமாக நீங்கள் ஷிரடிக்கு போகிறீங்க சொல்கிறீங்க, என் பையனுக்காக நீங்கள் ஷிரடியில் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த தாய் வந்து அந்த நபராண்ட சொல்கிறாங்க. அந்த நபர் ஒரு பதில் சொல்கிறாரு அந்த அம்மாவை பார்த்து, அம்மா நீங்களே ஷிரடிக்கு வந்தாலும் பாபாவுடைய தோரகமாயில் இரவு 10 மணிக்கு மேலே நீங்கள் அமர்ந்து முழுமையான மனசோட பாபா கிட்ட தியானம் பண்ணாலும், இல்லை நீங்கள் பிரார்த்தனை வச்சு கண்ணீரோட உங்கள் பையனுக்கு ஏற்பட்ட உடல் சார்ந்த பிரச்சனை சொன்னாலும் பாபா உங்கள் பையனுக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்க மாட்டார், இது நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷிரடிக்கு போகக்கூடிய அந்த 25 வருஷம் ஷிரடிக்கு தொடர்ந்து பயணம் பண்ணுறாரு சொல்கிறாங்கல்ல, அந்த நபர் இந்த அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா வந்து அப்படி ஒரு கண்ணீர் வந்து விட்டுருக்காங்க. இத்தனை வருஷமாக பழகின ஒரு நபர், அதுவும் பாபாவுடைய ஒரு முழுமையான பக்தர் சொல்கிறாரு, 25 வருஷமாக ஷிரடிக்கு போகிறேன்னு சொல்கிறாரு, நம்ம பையனுடைய வேண்டுதல் சொல்லும் பொழுது இப்படி நம்ம பையனுக்கு குணமே ஆகாதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு எதிர்மறை சிந்தனையை இவர் எனக்கு கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் வந்து பாபாவுடைய பாதத்தை தொட்டு அப்படி ஒரு அழுது அழுது இருக்காங்க. அப்போது அந்த நேரத்தில் தான் அந்த தாய் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, சாய் சீனு தம்பி என் குழந்தைக்காக என் பையனுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், அம்மா கவலைப்படாதீங்கம்மா, அழுகாதீங்கம்மா, தினந்தோறுமே நீங்கள் பாபாவுடைய திருவடியை பிடிச்சி நீங்கள் உங்கள் பையனுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை சரியாகணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக பாபா வந்து அந்த தாய் அன்பு கொண்டவர் தான் நம்ம சாய்நாதர். அதனால் உங்களுடைய மகனை எக்காரணத்து கொண்டும் அவர் கைவிட மாட்டார். உங்கள் மகனுக்கு உடல் சார்ந்த பிரச்சனையை பாபா முழுமையாக சரி செய்து கொடுப்பாரு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இப்போ அடுத்த வாரம் ஷிரடிக்கு போகிறேன். அப்போ ஷிரடிக்கு போகும் பொழுது உங்கள் பையனுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன். கூடிய விரைவிலே உங்கள் பையனுக்கு கண்டிப்பாக உடல் சார்ந்த பிரச்சனையை பாபா முழுமையாக குணமாக்கி கொடுப்பாரு. அதே நேரத்தில் உங்களுடைய மகனுக்கு அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் முழுமையாக குணமான பிறகு பாபாவே ஷிரடிக்கு உங்களை அழைப்பார். உங்களுடைய மகனோட நீங்கள் ஷிரடிக்கு வந்து பாபாவை சமாதி மந்திரில் பார்க்கும் பொழுது நீங்கள் கோடான கோடி நன்றிகள் ஆனந்த கண்ணீருக்கு பாபாண்ட சமர்ப்பணம் பண்ணுவீங்க. பாபா அப்படி ஒரு அற்புதத்தை உங்களுடைய மகனுடைய வாழ்க்கையில் மிக விரைவில் நடத்துவாருமா, கவலைப்படாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ நான் சொல்ல வர்றது என்ன தெரியுமா சாய்ராம், ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே உங்ககிட்ட ஒரு பக்தர் வந்து பிரார்த்தனை பண்ண சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஆத்மார்த்த மனசோட எந்தவித மனசில் கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் பிரார்த்தனை பண்ண முடிஞ்சால் பிரார்த்தனை பண்ணுங்க. முடியலன்னா முடியலன்னு சொல்லிட்டு போயிடுங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் என்னதான் விழுந்து பிரார்த்தனை பண்ணாலும் சரி, துவாரகாமாயில நைட்டு ஃபுல்லாக தங்கி பிரார்த்தனை பண்ணாலும் சரி, பாபா காப்பாற்ற மாட்டாருன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கேள்வியை மட்டும் மற்ற பக்தர்களுக்கு நீங்கள் எழுப்பாதீங்க. ஏன்னா சாய் வந்து வாழும் தெய்வம், பேசும் தெய்வம், நடமாடும் தெய்வம். யார் கைவிட்ட போதிலும் சாய் வந்து பக்தர்களை எக்காரணத்தொண்டு கைவிட மாட்டார். உதாரணத்துக்கு நம்ம சாய் சச்சரிதத்தில் நிறைய அனுபவங்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க. பாபாவுடைய திருவடியை தொட்டவனே நோய் தீர்ந்திருக்கும், பாபாவுடைய பார்வைப்பட்டவனே நோய் தீர்ந்திருக்கும். அதே நேரத்தில் ஒரு பக்தர் பாம்பேலேருந்து வருவார். அவருடைய பேர் ஹரிச்சந்திர பித்தாலே. அவருடைய மகனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காக்கா வலிப்பு வரும். இந்த காக்கா வலிப்பு வந்து அவனுக்கு அடிக்கடி மணிக்கு ஒரு முறை வந்துக்கிட்டே இருக்கும். பாபாவுடைய புகழை கேள்விப்பட்டு ஒரு முறையானாவது ஷீரடிக்கு வரணும், பாபாவுடைய திருப்பாதத்தில் அந்த குழந்தைய வந்து படுக்க வச்சு ஆசீர்வாதம் பண்ணணும், பாபாவுடைய வரநல்க கரத்தால் அவர் ஆசீர்வாதம் பண்ணணும், அந்த குழந்தைக்கு அந்த உடல் சார்ந்த பிரச்சனை நீங்கும்னு சொல்லிட்டு அவர் நினைப்பார். அவருடைய நினைப்பு ஒரு நாள் உறுதியாகும். அப்போ அவர் ஷிரடிக்கு வந்து பாபாவுடைய பாதத்தை பிடிப்பார். அப்போ அந்த குழந்தைக்கு இன்னும் வலிப்பு அதிகமாகும். பாபா தன்னுடைய வரநல்கும் கரத்தால் அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணி உதி என்னும் அந்த திருநீற்றை அந்த குழந்தைக்கு குடிக்க சொல்லி அந்த குழந்தையோட நெத்தியில பாபா உதிய வச்சிருப்பார். அதன் பிறகு அந்த பையன் வந்து முழுமையாக குணமடைஞ்சிருப்பான். அவனுடைய காக்கா வலிப்பே அவனுக்கு மறைஞ்சிரும். வாழ்நாள் முழுக்க அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருப்பான். அதே போல் பார்த்தீங்கன்னா டாக்டர் பிள்ளைக்கு வந்து அந்த செலந்தி பூச்சி கடிச்சிருக்கும். அதனால் அவர் வந்து சீக்கிரம் நான் இறந்துருவேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ பாபா வந்து சொல்லுவார், டாக்டர் பிள்ளையை எப்படியாவது இங்கே துவாரகமாய்க்கு கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபா மற்ற பக்தராண்ட சொல்லுவார். பிள்ளையும் அங்கே வந்து உட்காருவார். உட்கார்ந்த பிறகு வலி தாங்க முடியாத கத்துவார். அப்போ பாபா சொல்லுவார், அமைதியாக இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு காக்கா வரும், அந்த காகம் வந்து உன்னை கொத்தும் அப்படின்னுவார். அப்போ அந்த பக்கம் போகிற அப்துல் பாபா தெரியாமல் இவருடைய காலை மிதிச்சிருவார், பிள்ளையோட காலை மிதிச்சிருவார். அந்த காலில் இருந்த செலந்தி பூச்சி எல்லாமே வெளியே வந்து அவர் கத்த ஆரம்பித்து அதுக்கப்புறமா அவருடைய நோய் வந்து முழுமையாக குணமடையும். இப்படிப்பட்ட பாபா எவ்வளையோ அற்புதங்களை தன்னுடைய பக்தருடைய வாழ்க்கையில் பாபா நடத்தியிருக்காரு. மரணத்துக்கே போன பக்தரை வந்து பாபா உயிரோடு மீட்டு கொண்டு வந்திருக்காரு. அதனால ஒவ்வொரு சாய் பக்தருக்கும் நான் சொல்ல வேண்டியது ஒன்று தான், உங்ககிட்ட யாருன்னா பிரார்த்தனை சொன்னாங்கன்னா இதயபூர்வமாக பாபா கிட்ட வேண்டுங்க. கண்டிப்பாக மற்ற பக்தர்களுக்காக நீங்கள் வேண்டும் பொழுது சாய் உங்களுக்காகவும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்காகவும் நல்லது பண்ணுவார். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு மற்ற பக்தர்களுக்கு கெடுதல் நினைக்காம அந்த பக்தர்களும் உங்களோட சார்ந்தவர், உங்கள் கூட பிறந்தவராக நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். பாபா உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மென்மேலும் ஆசீர்வாதம் பண்ணி உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.